என் அன்பு குழந்தையே, எதற்காகவும் கவலைப்படாதே. வயதுக்கு மீறிய வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்து விட்டாய். போதும் என் குழந்தையே, இதன் பிறகு உன்னுடைய அப்பா உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன். உனக்காகத்தான் உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய கவலைகளை போக்கத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னை படைத்த தந்தை நான். உன் மீது அளவு கடந்த அன்பும் அக்கறையும் எனக்கு இருக்கின்றது. என்னுடைய பிள்ளை கஷ்டப்பட்டால் நானும் கஷ்டப்படுவேன். என்னுடைய பிள்ளை சந்தோஷப்பட்டால் நானும் சந்தோஷப்படுவேன். என்னுடைய பிள்ளையின் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். நீ படும் கஷ்டங்களை பார்த்து கொண்டு உன்னுடைய அப்பா அமைதியாக இருக்கிறேன் என்று நினைக்காதே. குழந்தையே, இவ்வுலகில் கஷ்டங்களை அனுபவிக்காத மனிதர்கள் யாரும் இல்லை. எல்லோருமே சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். எனக்கு மட்டும்தான் இத்தனை கஷ்டங்கள் என்று புலம்புகின்றாய். என் கண்மணியே, கால்கள் நனையாமல் தண்ணீரை கூட கடக்கலாம். ஆனால் கண்கள் நனையாமல் வாழ்க்கையை கடந்துவிட முடியாது. கவலை கொள்ளாதே, எல்லாம் நிச்சயம் ஒரு நாள் மாறும். என்னுடைய வார்த்தைகளை தீர்க்கமாக நம்பு. என்னுடைய வார்த்தைகள் என்றும் நிறைவேறாமல் இருந்ததில்லை. என்னுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொண்டு நேர்மையான வாழ்க்கையை பயணிக்கும் உனக்கு உன்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. நிலையில்லாத இவ்வுலக வாழ்க்கையில் உன்னுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் மட்டும் நிரந்தரமாக இருக்குமா சொல்? மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை நீ புரிந்து கொள். குழந்தையே, எதை இழந்தாலும் எது நடந்தாலும் உன்னுடைய இலக்கை மட்டும் நீ குறிக்கோளாக எடுத்துக்கொண்டு அதை நோக்கி உன்னுடைய கடமைகளை சரியாக செய்து வா. இருளோடு போராடினால் மட்டுமே புழுவானது வண்ணத்து பூச்சியாக மாற முடியும். அதுபோல கஷ்டங்களோடு போராடும் நீ நிச்சயம் ஒரு நாள் எதிர்பாராத உச்சக்கட்ட மகிழ்ச்சியை அடைவாய். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்போடு இருந்தால் ஏமாற்றப்படுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் விரைவில் எல்லா கஷ்டங்களும் மாறி சலனமான உன்னுடைய மனதில் அமைதியை உணர்வாய். எண்ணங்கள் எப்படியோ அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையும் அமையும். எண்ணங்களை அழகாக்கினால் வாழ்க்கையும் அழகாக மாறும். என்னுடைய பிள்ளை யாருக்கும் கனவில் கூட எவ்வித கெடுதல்களையும் நினைத்ததில்லை. அது உன்னுடைய அப்பாவாகிய எனக்கு நன்றாக தெரியும். கண்களுக்கு தெரியாத சிறு உயிரினத்திற்கு கூட கெடுதல் நினைக்காத என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கை நிச்சயமாக ஒரு நாள் மாறும். விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்கின்ற தீபத்தை உன்னுடைய அப்பா நான் ஏற்றுவேன்.
என் குழந்தையே, உன்னுடைய அப்பா உனக்கு கூறும் ஏழு நற்பண்புகளை கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் நீங்கி இன்பம் பெறுவாய். வறுமையிலும் உதவி செய்யும் மனம், தோல்வியிலும் விடாமுயற்சி, ஏழ்மையிலும் நேர்மை, செல்வத்திலும் எளிமை, கோபத்திலும் பொறுமை, துன்பத்திலும் துணிவு, பதவியிலும் பணிவு. இந்த நற்பண்புகள் உன்னிடம் இருந்தால் உன்னை வெல்ல இவ்வுலகில் யாராலும் முடியாது. குழந்தையே, யார் உன்னை குறை கூறினாலும் அவர்களுக்கு நன்றி சொல். தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு உன் மீது கவனம் வைத்து கண்டுபிடித்த அவர்களுடைய கண்டுபிடிப்புக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? கோபம் வந்தால் வாயை மூடிக்கொள், குழப்பம் வந்தால் கண்களை மூடிக்கொள், தோல்வி வந்தால் காதுகளை மூடிக்கொள், வெற்றி வந்தால் மனதை மூடிக்கொள். எந்த ஒரு விஷயம் செய்யும் முன்னரும் தெளிவோடு திட்டங்களை வகுத்துக்கொள். அப்போதே பாதி வெற்றியாளனாக நீ மாறிவிடுவாய். குழந்தையே, அடுத்த நொடி ஒளித்து வைத்திருக்கும் அதிசயத்தில் மரணம் கூட இருக்கலாம் என்பதால் வாழும் வரை ஆணவம், அகங்காரம், கோபம், செருக்கு, தற்பெருப்பு போன்ற குப்பைகளின்றி வாழ்ந்து பழகு. பிறர் உன்னை விமர்சிக்கிறார்கள் என்று மனம் வருந்தாதே. வாழ்க்கையில் வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. வேடிக்கை பார்ப்பவர்களுக்கும் விமர்சனம் செய்வோருக்கும் வாழ்க்கையில் வரலாறு என்கின்ற ஒரு வரி கூட கிடையாது. இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அந்த இதயத்திற்கு மட்டுமே உள்ளது. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்று வருத்தப்படாதே. உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். எதை இழந்தாலும் வருத்தப்படாதே. நீ எதை இழக்கின்றாயோ அது நிச்சயம் இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். உனக்கு எது தேவையோ அதை சரியான நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். நீ கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இரு என் தங்கமே. வாழ்க்கை தேடல்களுக்கான சிறந்த விடை உன்னுடைய அனுபவங்களால் உனக்கு கிடைக்கப் பெறும். அதனால் நேருக்கு நேர் எதனையும் சந்தித்துவிடு. வெற்றி பெற்றால் ஜெயமாகட்டும், தோல்வியுற்றால் ஒரு சிறந்த அனுபவமாக அமையட்டும். உன்னுடைய தோற்றத்தை வைத்து விமர்சிக்கின்றார்களே என்று கவலைப்படாதே. எண்ணங்களில் நீ அழகாய் இரு. தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலை கொள்ளாதே. நீ தேர்ந்தெடுக்கும் பாதை கரடு முரடாக இருந்தாலும் கூட கடந்து விடலாம். தன்னம்பிக்கையும் உன்னுடைய அப்பாவாகிய என் மீது நம்பிக்கையும் இருந்தால் உன்னால் கடந்து விட முடியும்.
விதி உனக்கு எதிராக ஆயிரம் கதவுகளை மூடினாலும் உனக்காக அத்தனை கதவுகளையும் நான் திறந்து உன்னை வெற்றியடைய செய்வது உன்னுடைய அப்பாவாகிய என்னுடைய பொறுப்பு. நீ எதற்கும் கலங்காமல் தைரியமாக நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த நேரம் இந்த நொடி இதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் பொறுமையாக முழுவதுமாய் கேட்டுவிட்டு கொஞ்ச காலம் பொறுத்திரு. உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் கூடிய விரைவில் நிறைவேறும். ஒவ்வொரு முறை நான் உனக்கு வாக்களிக்கும் போதும் இது நடக்குமா என்று நம்பிக்கை இழக்காதே. உன்னுள் இருப்பது நான் அல்லவா? நான் நடத்துவேன், நான் நடத்தி காட்டுவேன். வெகு விரைவில் நீயே வியப்படையும் வகையில் உன் இல்லத்தில் மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி இந்த அப்பா நிகழ்த்தி காட்டுவேன். ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை நீ மேற்கொள்ளும் போதுதான் முன்பில்லாத தடங்கல்கள் எல்லாம் உன் முன் வந்து நிற்கின்றது என்று கவலைப்படாதே. எதை செய்ய நினைத்தாலும் அதில் ஒரு தடையும் தடங்கலும் வந்து நிற்கின்றது. இதில் ஒன்றை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பௌர்ணமி என்றால் கடலில் தண்ணீர் ஓட்டம் அதிகமாக இருக்கும். அமாவாசை என்றால் தண்ணீர் உள்வாங்கிவிடும். இது இயற்கைதானே. அதுபோலத்தான் ஒரு நல்ல காரியத்தை செயல்படுத்தும் போது தடைகள் வருவது இயற்கைதான். தடைகளை தாண்டி நீ நிறைவேற்றும் போதுதான் அந்த காரியத்திற்கு பலன் அதிகமாக கிடைக்கும். நீ நினைத்ததெல்லாம் நினைத்தபடி உடனடியாக நடந்துவிட்டால் அதில் உனக்கு ஒரு படிப்பினை இருக்காது. வாழ்வில் அனைத்தும் ஒரு படிப்பினைதான். எல்லாம் அவற்றின் அடிப்படையில் தான் நடக்கும். தோல்வியில்தான் படிப்பினை இருக்கின்றது. அதனால்தான் தோற்றவர்கள் சில காலத்திலேயே அறிஞர்களாக மாறுகின்றனர். என் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் அதற்காக நீ பொறுமை காத்ததும் அது நிச்சயம் உன்னை உன் பாதையில் நிலைக்க வைக்கும். சதா சர்வ காலங்கள் அனைத்திலும் என் வாழ்வில் கஷ்டங்கள் இருக்கின்றன, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கின்றது என்று கேட்கிறாயே, முதலில் வாழ்க்கை என்றால் என்ன என்று அறிவாயா? வாழ்க்கை என்பது எவ்வளவு வசதியாக வாழ்கிறோம் என்பதில் இல்லை, இருப்பதை வைத்துக்கொண்டு எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்கிறாய் என்பதை பொறுத்தே வாழ்க்கை அமையும். எதிர்பார்ப்பிற்கும் ஏமாற்றத்திற்கும் இடைப்பட்ட சுவாரஸ்யமிக்க சம்பவங்களில்தான் வாழ்க்கை அடங்கியுள்ளது. நீ எதிர்பார்ப்பதெல்லாம் நடந்து கொண்டே வந்தால் அந்த வாழ்க்கையில் குறிப்பிட்ட ஒன்று இருக்காது. நீ நினைப்பதெல்லாம் உடனுக்குடன் தானாகவே நடந்து கொண்டிருந்தால் அந்த வாழ்க்கையில் உனக்கென்ன வேலை? வாழ்க்கை என்றால் எதிர்பாராதது நடந்து கொண்டுதான் இருக்கும். எதிர்கொண்டு வென்று நாம் எதிர்பார்த்ததை நடத்தி கொள்ள வேண்டும். அதே போன்று எல்லோருடைய வாழ்க்கையிலும் எதிரிகளும் சதி செய்பவர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். எதிரிகளே இல்லாத வாழ்க்கை சுவாரஸ்யமற்றது. அவர்களை மிதித்து போராடி வென்றால் மட்டுமே வாழ்க்கை சுவாரஸ்யமாகும். உனக்கான நேரம் கனிந்து விட்டது. அதனால்தான் எனதிந்த வார்த்தைகள் உன் செவியை வந்தடைந்தன. உன் வீட்டில் உன் மனம் விரும்பிய ஒரு